முடிச்சுட போறாங்க நண்பர்களே, முடிச்சுட போறாங்க. வேணா பாருங்க, இன்னைக்கு கவுண்டம்பாளையம் லைட்டா வெளியே எட்டி பார்க்கணும்னு எனக்கு தோணுது. ஆல்ரெடி இந்த வாரமே கடைசி வாரம் இருக்குல்ல, கடைசி வாரமே நிறைய இடங்கள்ல Ranjithக்கான ஃபேஸ்ல இந்த கவுண்டம்பாளையம் லைட்டா வந்துட்டு வந்துட்டு போச்சு. அதுக்கு எடுத்துக்காட்டுக்கு இந்த வாரம் ஸ்டார்டிங்ல ஒரு கேப்டனை பதவி ஏத்தாரா, பதவி ஏத்தனை வீட்டுல ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தர்ஷிகை வந்து ஒரு முட்டை எடுப்பாங்கல்ல, அந்த முட்டையை எடுத்த பிறகு கொஞ்ச நேரம் அவர் கெஞ்சிட்டு இருந்தார் உட்காந்து. ஓகேவா, முட்டையை வச்சிருமா முட்டையை வச்சிருமாங்கிறதுக்கு கெஞ்சிக்கிட்டே இருப்பார். கடைசியில் அங்கிருந்து எல்லாருமே ஏன் இப்படி கெஞ்சிட்டே இருக்கீங்க, ஒரு கேப்டனா கெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது அதை பார்க்க வெறுப்பா இருக்குன்னு சொல்ல மஞ்சரி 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 தான் சொல்லுவாங்க. கேப்டனை நீங்க இப்படி பார்த்து கெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது கடுப்பா இருக்கு, இன்னொரு முட்டை எடுத்துரும் பார்த்து இருந்துக்கோங்க அப்படின்னு டக்குன்னு தனக்குள்ள இந்த கவுண்டம்பாளையம் வெளியே வந்து ஒரு வித்தியாசமான மோட்ல பேச ஆரம்பிச்சிருவாங்க. என்னன்னா, நான் எப்பவுமே சிரிச்சுட்டு இருக்க மாட்டேன், ஓகேவா, சரி ஓகே நான் சிரிச்சு அவங்கள கொண்டு போலான்னு பார்த்தேன், ஆனா நீங்க பண்றதை பார்த்தா எனக்கு எப்பவுமே சிரிச்சுட்டு இருக்குன்னு தோணல, அருவா எப்பவுமே நேரா இருக்காது பாத்துக்கோங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அருவா கதையெல்லாம் பேசுவார். நான் அப்பவே நினைச்சேன் ரைட்டு கவுண்டம்பாளையம் லைட்டா எட்டி பாக்குது, அப்ப இந்த வாரம் தரமான சம்பவம் இருக்கவன்னு பார்த்தா கவுண்டம்பாளையம் என்னை எட்டி பார்த்ததோட சரி, அப்புறம் எட்டியே பார்க்கல. அப்புறம் எட்டி பார்த்துச்சு சௌந்தர்யாவை திட்டுறதுக்கு மட்டும் அப்பப்போ எட்டி பார்க்கும், நம்ம முத்துக்குமாரனை திட்டுறதுக்கு அப்பப்போ எட்டி பார்க்கும். அது நிறைய இடங்களை எட்டி பார்த்துருக்குது. ஆனா ஆஸ் எ கேப்டனாவே எட்டி பார்த்தாருன்னு கேட்டால் வாய்ப்புகளே கிடையாது. இந்த வாரம் ஃபுல்லாவே நம்மளே நிறைய இடங்களை பேசணும். அப்ப யாருப்பா கேப்டன் அப்படிங்கிறத மறந்து அம்மா அந்த கேப்டன் யாரு, யார் இந்த கேப்டன் சொல்லி நிறைய இடங்களை கேட்டிருக்கோம். அந்த மாதிரி தான் கொண்டு போயிருக்காப்ல. சரி ஓகே, நம்மளாம் எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான முதல் ப்ரோமோ வந்திருக்கு. சேதனை வந்து கேப்டன்சியை பத்தி கேட்கறாங்க. மஞ்சரி வந்து எடுத்த எடுப்புல ஒரு விஷயத்தை போட்டு விடுறாங்க. கேப்டன்னா இந்த வீட்டை காப்பாத்துறதுக்கு தான் கேப்டனு. ஆனா இந்த வாரம் அந்த கேப்டனே நாங்க காப்பாற்ற வேண்டியிருந்துச்சு. நம்மளே கேப்டனை காப்பாத்தி காப்பாத்தி நிறைய இடங்களை கொண்டு போக வேண்டியது. அந்த அளவுக்கு மோசமான ஒரு கேப்டன்சின்னு சொல்லி மஞ்சரி சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல நான் மஞ்சரி பத்தி ஒன்று சொல்லி ஆகணும். நேத்துக்கான எபிசோடெல்லாம் மஞ்சரி பயங்கர ஸ்கோரிங். ஸ்கோரிங் மீன்ஸ் என்னன்னா கரெக்டா ஞாபகம் வச்சிருக்காங்க. நம்ம முத்துக்குமார் நிறைய இடங்கள்ல சொல்லியிருப்போம்ல, இந்த இந்த இடத்த பாயிண்ட் கரெக்டா ஞாபகம் வச்சு கரெக்டான இடத்துல யூஸ் பண்ணி பயங்கரமா பேசுறாங்க. அதே மாதிரி மஞ்சரியுமே கரெக்டான இடங்கள்ல கரெக்டான பாயிண்ட் ரொம்ப தெளிவா யூஸ் பண்ணி ரொம்ப தெளிவா அப்படி லிங்க் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கிறாங்க. பயங்கர ஸ்கோர் பண்றாங்க. அந்த வகையில இன்னைக்கு ஒரு சம்பவத்தை பண்ணி விடுறாப்புல. பரவாயில்ல மஞ்சரி, அப்போ டாப் ஃபைவ்ல வந்துருவீங்களோ? எனக்கு என்னமோ அப்படிதான் ஃபீல் ஆயிட்டே இருக்குது. வாங்க வாங்க, ஒன்றும் பிரச்சனை, நல்ல நல்ல பிளேயர்ஸ் வந்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல பிளேயர்ஸ் தான், நல்ல பிளேயர்ஸ். ஓகே, மஞ்சரி இப்படி ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன கேட்டா அதுதான் உண்மை. ஏன்னா ஒரு சண்டை நடக்கும்போது கூட அந்த சண்டையில இவர் எடுத்த போய் தீர்வு கொடுக்கங்க பாருல, கடந்து நிறுத்துங்கப்பா நிறுத்துங்கப்பான்னு பேசுவார தவிர அங்க கரெக்டான ஒரு தீர்வு கொடுப்பாருன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா அவர்கிட்டே இந்த தீர்ப்பு இருக்காது. அவர் சும்மா போவாரு, ஏ நிப்பாட்டுங்கப்பா நிப்பாட்டுங்கப்பா ஏ ஏன்னு சொல்லி பேசுவார தவிர அவர் அங்க கரெக்டான பாயிண்ட் வச்சு இந்த சண்டை இப்படி தான் போகணும், இதை இப்படி கொண்டு போங்க, இவன் மேல தான் தப்பு அவன் மேல தான் தப்புன்னு ஸ்டாண்ட் எடுத்ததே கிடையாது. இதுக்கு முன்னாடி கேப்டன் கூட நீ தப்பு பண்ணிருக்க இப்படி பண்ணாதன்னு சொல்லிட்டு போல்டா சொல்லுவாங்க. ஆனா இந்த கேப்டன் ஒரு இடத்துல கூட ஒருத்தரை கூட போல்டா திட்டி நான் பார்த்ததே கிடையாது. இவர் கேப்டனே கிடையாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதுதான் உண்மை. அடுத்து தீபக் எந்திரிச்சு ரொம்ப சிம்பிளா முடிச்சிரும் பேசாமன்னு சொல்லிட்டு சார் வெரி டிசப்பாயின்மெண்ட் சார்னு சொல்லிட்டு போயிட்டாப்ல. தீபக் ப்ரோ இன்னும் எதிர்பார்க்குறோம், நல்லா கேம் ஆடுறீங்க, வெறும் டிசப்பாயின்மெண்டோட முடிக்கிறது எனக்கு என்னமோ நல்லா இல்லை. மேபி எபிசோட்ல நல்லா பேச நினைக்கிறேன். ஏன்னா இவனு வந்து ப்ரொமோல ஒன்று காட்டுவானா அப்புறம் எபிசோட்ல ஒன்று காட்டுவானா. அதனால நம்ம வந்து இந்த இடத்த எதுவும் நம்பக்கூடாது சரியா. தீபக் அவர்கள் கண்டிப்பா ஏதோ பேசுவார்னு நினைக்கிறேன். அடுத்தது ஜாக்லின் என்ன சொல்றாங்கன்னா, சார் அவர் இருக்கிறதுக்கான அந்த பிரசன்ஸே மறக்க வச்சுட்டாரு சார். அவர் இருக்காரா இல்லையா, கேப்டன் இருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தையே மறக்க வச்சுட்டு ஒரு மாதிரி ஜாலியா எங்கெங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காருன்னு சொல்லி தெளிவா சொல்றாங்க. இதுதான் உண்மை. நீங்க கூட சொல்லலாம் ப்ரோ, இந்த இந்த வாரம் சண்டேல நிறைய இடங்கள கேப்டன் உள்ள வந்து நின்னார் ப்ரோ, நிறைய இடங்களை பேசி நான் பார்த்தேன்னா பேசுறது மட்டும் கேப்டன்சி கிடையாதுங்க. பேசுறது மட்டும் கேப்டன்சினா எவன் வேணா நின்று சும்மா ஜொனந்தோன்னு பேசிட்டு போகலாம். பேசுறது மட்டும் கேப்டன்சி கிடையாது. ஒரு பிரச்சனை நடக்கா அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன, ரைட்டு வை, இந்த பிரச்சனை எவன் தப்பு பண்ணியிருக்கான் அவனை சொல்லு அப்படிங்கிறத போல்டா எடுத்து வைக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாவே அருண் அவர்கள் தான் சண்டை போட்டதுனால இவரால் எந்த இடத்துலயுமே ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியல. ஏன்னா அருணை பொறுத்த வரைக்கும் இவருக்கு ரொம்ப ஃபேவரட், ஓகேவா. இதே இந்த இடத்துல முத்துக்குமரன் அதிகபட்ச பிரச்சனை பண்ணியிருந்தா முத்துக்குமரன் ஆப்போசிட்ல பேசியிருப்பாரு, கண்டிப்பா பேசியிருப்பாரு. சௌந்தர்யா பேசியிருந்தா சௌந்தர்யா ஆப்போசிட்ல கண்டிப்பா பேசியிருப்பாரு. ஜாக்லின் தான் ஜாக்லின் ஆப்போசிட்ல பேசியிருப்பாரு. ஆனா அது எல்லாமே அவருக்கான ஃபேவரட் அப்படிங்கறதுனால அவரால் பேச முடியல. இந்த இடத்துல நான் இன்னொரு விஷயத்தை பதிவு பண்ணவே தீருவேன். இந்த வீட்டுல அவர் நிறைய இடங்கள்ல அவருக்கான ஃபேவரான பிளேயர்ஸ் ஜாலியா பேசுறதும் அவருக்கு ஃபேவரான பிளேயர்ஸ் யாராவது ஒருத்தர் குறை சொல்லும் போது அந்த நபரை கொஞ்சம் கேவலமா பேசுறதை நம்ம நிறைய இடங்களை நோட் பண்ணியிருக்கோம். நிறைய இடங்களை அதை பண்ணியிருக்காரு, ஓகேவா. எடுத்துக்காட்டுக்கு முத்துக்குமரன்ட்ட ஒரு உட்கார்ந்துருக்கும், முத்துக்குமரன்ட்ட ஜாலியா பேசுவார். ஆனா கொஞ்சம் தள்ளி போயிட்டு அருண் கிட்ட பேசும்போது அருண் முத்துக்குமரனை பத்தி ஏதாவது கொஞ்சம் குறைவா சொன்னா இவர் எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டு ஸ்பைசியா தூவி என்ன பண்ணுவார் தெரியுமா, ஆமா ஆமா அப்படித்தான் பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னா ச்சே இதெல்லாம் ஒரு கேமா, மனுஷங்களா இவங்க, இப்படிலாம் பேசுவார். நல்லா பாருங்க எப்படி பேசுவார். இதே முத்துக்குமாரன் உட்காந்து முத்துக்குமாரன் பேசிட்டு இருக்கு, முத்துக்குமாரன் வந்து பெருசா யாரையும் கேவலமா பேச மாட்டான். முத்துக்குமாரன் பேச முத்துக்குமாரன் சொல்ல தெரியுமா, இப்படி கேம் ஆடுறாங்க, இந்த மாதிரி கேம் தான் கொஞ்சம் தப்பா போகுதுன்னு சொல்லும் போது பாத்தீங்களா இப்படி கேம் ஆடுறாங்களா, ச்சே உலகம் எப்படி இருக்கு பாருங்க முத்து, இப்படி பேசுவாங்க. உங்களுக்கு புரியுதா? அவங்களுக்கு பிடிச்சாலும் வந்து யாரையோ ஒருத்தர் குறை சொன்னா அந்த நபரை இவரும் குறை சொல்லுவார். ஆனா இவருக்கு பிடிக்காத ஒரு நபர் வந்து கரெக்டான கருத்தை வச்சா கூட அங்க சும்மா தலையாட்டிட்டு இப்படிலாம் இருக்கு பாத்தீங்களா, இப்படிலாம் இருக்கு பாத்தீங்களான்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடும். இதுதான் இவருக்கான விஷயங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி கூட ஒரு விஷயம் நடந்துச்சு. நைட்டு அந்த ஆமா ரெண்டு நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். நைட் எல்லாரும் உட்காந்து இந்த பணப்பெட்டி எடுக்கிறத பத்தி பேசுறதுக்கு இந்த கேங் மொத்தமா பேசிட்டு இருந்தாங்க. அருண், அன்சிதா, விஜய், விஷால், தர்ஷிகா இந்த மாதிரி கேங் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது கூட அந்த இடத்துல அந்த அருண் வந்து அவருக்கு காரியவாதின்னு கொடுத்துருக்காங்களா, அந்த விஷயத்தை பத்தி ஏதோ பேசிட்டு இருப்பாரு. அப்ப ஜாக்லினை பத்தி ஏதோ பேசுவார் நினைக்கிறேன். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ரொம்ப மோசமா ஜாக்லினை பத்தி நம்ம Ranjith பேசுவார். அதுதான் அவருக்கான குணம். நான் அந்த இடத்துல தப்பா சொல்ல வரல, தப்பா மீன்ஸ் தப்பா சொல்லாம இருக்க முடியாது. ஏன்னா அதான் அவருக்கா அது ரொம்ப தப்பு தானே. ஒரு ஷோல வந்து ஒரு பொண்ணை பத்தி இப்படிதான் இருக்காங்க, எல்லாரும் யூஸ் பண்றாங்க, அந்த பொண்ணு என்ன அந்த என்ன அவளை என்ன கல்யாணம் பண்ணிக்கணுமா, அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் விட்டார். அதுக்கான கிளிப்ஸ் ட்விட்டர்ல கண்டிப்பா இருக்கும், நீங்க பார்க்கலாம். அப்பவே இந்த விஷயத்தை எடுத்து நான் பேசணும்னு நினைச்சேன். பட் எதை எதனால விட்டேன்னு தெரியல, நான் நான் வந்து விட்டேன். எனக்கு என்னமோ தெரியல, கடந்த ரெண்டு நாட்களா நான் கொஞ்சம் இதா இருக்கிறேன். ஏன்னா இப்போ பர்சனலாக உள்ள எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் அங்கே இங்கே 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 நான் சுற்றிக்கிட்டே இருக்கேன், நான் தூங்க மாட்டேங்க சரி, அதனால தான் வேற ஒன்றும் இல்லை. ஸோ கண்டிப்பாக இதுக்கப்புறம் தொடர்ந்து கரெக்டாக அப்டேட் கொடுத்துடலாம், ஓகேவா? ஸோ அந்த இடத்துல அவர் ரொம்ப தப்பாக பேசியிருந்தார், மக்களே சம காண்டில் இருந்தாங்க. இந்த மனுஷன் எப்படி பேசுறாரு, இதுதான் அந்த மனுஷனுக்கான உண்மை முகமான்னு சொல்லிட்டு மக்களை வெறுப்பாய் போய் பார்த்துட்டு இருந்தாங்க, ஓகேவா? ஸோ அதுக்கு அடுத்து முத்துக்குமார் கேட்கும் முத்துக்குமார் என்ன சொல்றாருன்னா, ஒரு கேப்டனா ஒருத்தர் வந்தாருன்னா அந்த கேப்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு மரியாதை கூடிய பிளேஸ்ல இருப்பாங்க. ஆனா இந்த கேப்டன் ஒரு பரிதாபமான பிளேஸ்ல இருந்தாங்க. இவருக்கு வந்து மரியாதை கொடுக்கவா இல்ல பரிதாபம் பண்ணவான்னு சொல்லி தெரியும். இவருக்கு வந்து நாங்க மரியாதை கொடுக்கணுமா இல்ல இந்த மனுஷனை பத்தி பாவப்பட்டு பரிதாபத்துல சுத்தணுமான்னு சொல்லி எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு கேப்டனா இருந்தான்னு சொல்றாங்க. அதுதான் உண்மை. இவர் இந்த வீட்டுக்குள்ள தான் வந்து ஒரு இன்னசென்ட், இன்னசென்ட் இல்ல, தான் வந்து ரொம்ப வெகுளியான ஒரு பர்சன், அன்பு காட்டுற ஒரு பர்சன், ரொம்ப தங்கமான பர்சன், அந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே ஷோ பண்றாரு. அந்த மனுஷனுக்குள்ள இன்னொரு கேரக்டர் இருக்கு, ஓகேவா? அந்த கேரக்டரை ஷோவே பண்ணக்கூடாது. நான் இப்படி தான், என்ன நீங்க இதை மட்டும் தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு அவர் விரும்புற ஒரு விஷயத்தை மட்டுமே காட்டிட்டு இருக்காரு. அது இந்த வீட்டுக்கு செட் ஆகுமான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு செட் ஆகாது. இந்த வீட்டுக்குள்ள முடிஞ்ச அளவுக்கு நீங்க நீங்களா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த கேமுக்காண்டி உழைக்கணும். நீங்க நீங்களா இல்லாம அதை விட்டு நான் இப்படிதான் காட்டுவேன், இதுதான் என்னோட ஃபேஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஃபேஸை காட்டிட்டு அந்த கேமுக்கும் உழைக்க மாட்டேன், காட்டுறல இந்த ஃபேஸை பார்த்து நீ ஓட்டு போடுனா ஒரு பய ஓட்டு போட மாட்டேன். அது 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 வேஸ்ட், அது மக்களுக்கு பிடிக்காது. ஆல்ரெடி உங்களை பத்தி மக்களுக்கு வெளியே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏன்னா ரீசெண்ட் டேஸ்ல சரி ரீசெண்ட் டேஸ்ல இந்த பிக் பாஸ் வர்றதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டினாங்க. அந்த கவுண்டர் மாலை அந்த இஷ்யூல தான். அந்த இஷ்யூல இவர் எப்படி பேசுவாரு, பிரஸ் மீட்ல எப்படிலாம் பேசியிருக்காரு, எவ்வளவு போல்டா டக்கு டக்குன்னு பேசுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்படி இருந்த ஒரு மனுஷன் வீட்டுக்கு வந்து ஒரு விஷயம் பேசும்போது அதுக்கு ஆப்போசிட்ல பேச மாட்டேங்காரு, ரொம்ப அப்படியே டல்லா அப்படியே மெதுவா பேசுறாரு, அப்படி அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு மட்டும் இருக்காரு. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு ஒரு டவுட் வரும்ல, ப்ரோ சாதாரணமா புது முகத்தை கொண்டு பிக் பாஸ்ல போட்டாலே பத்து நாள்ல கண்டுபிடிச்சிடுறாங்க ப்ரோ மக்கள். பத்தே நாள்ல கண்டுபிடிச்சு இவன் நடிக்கிறான்னுறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களை பத்தி நிறைய நாள் தெரிஞ்சிருக்கு மக்களுக்கு, பல வருடங்களா மீடியால இருக்கீங்க, இப்ப ரீசெண்ட் டேஸா பயங்கரமா ஒரு பிரச்சனை மாட்டிருக்கீங்க, பயங்கரமா பேசியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது எல்லாம் பண்ணிட்டு நான் இங்க வந்து நான் இதுதான் சொல்லிட்டு பண்ணீங்கன்னா எப்படி மக்கள் நம்புவாங்க? நம்பவே மாட்டாங்க. நயா பைசாக்கு நம்ப மாட்டாங்க. அதுதான் உண்மை. மொத்தத்துல இன்னைக்கு வந்து கேப்டன் வச்சு செய்யறாப்ல. இதுல சௌந்தர்யாக்கான ஒரு மேட்டர் வந்து மாட்டுது, கவனிச்சிருப்பீங்க. அது என்னன்னா, வீட்டுக்கு வந்து எல்லாரும் பேட்ச் போட்டிருப்பாங்கல்ல, அந்த பேட்சை வந்து ஒரு நாள் சௌந்தர்யா போ போட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அங்கிருந்து லெட்டர் வந்திருக்கும், பிக் பாஸ்ல இருந்து லெட்டர் வந்து எல்லாரும் அந்த பேட்சை போட்டு தான் சுத்தணும், பேட்ச் போடாம யாரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வந்திருக்கும். அப்போ உள்ள இருக்க கேப்டன் வந்து லேபரா சைக்கிள் ஓட்டிட்டு இருப்பாரு. அப்ப அங்க போய் லெட்டரை வாசிக்கும் போது யார் போடலான்னு பார்த்தா சௌந்தர்யா போடாம இருந்திருப்பாங்க. அதுக்கு தான் இவர் முணங்கிருப்பார் ஒரு மாதிரி, சௌந்தர்யா மூஞ்சில வச்சு தைக்கணும் சௌந்தர்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி முணங்குவாரு. அந்த டைமே அந்த விஷயத்தை எடுத்து எல்லாரும் பேச சொன்னீங்க. நான் எதுக்கு அந்த விஷயத்தை விட்டேன்னு தெரியல, அந்த விஷயத்தை விட்டுட்டேன், மன்னிச்சுக்கோங்க. ஸோ அந்த விஷயம் ரொம்ப தப்பு, அதை தான் மொத்தமாக எடுத்து பேசுறாங்க. இதை வச்சு ஏதோ பிரச்சனை வருது, இதை வச்சு தான் சௌந்தர்யா ஸ்கோர் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சௌந்தர்யாக்கு பயங்கரமான ஸ்கோரிங் இருக்குன்னு சொல்லிக்கினே இருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, Ranjith உங்களுக்கு இன்னும் நடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதா? நான் முதல் நாள்ல இருந்து சொல்லிட்டு இருக்கேன் ப்ரோ, நடிக்கிறதா நடிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதா, இல்லை இதுதான் இல்லை இதுதான் அவருக்கான கேரக்டர் நீங்க நினைக்கிறேன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சௌந்தர்யாக்கான சம்பவத்தை அடுத்த பார்க்கலாம்.